ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு அண்ணனும் ஒரு தங்கச்சியும் வாழ்ந்து வந்திருக்காங்க. அண்ணன் நல்லா செல்வ செழிப்பாக நல்லா செல்வத்தோடு இருக்காரு. தங்கச்சி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அன்னன்னைக்கு சாப்பாடு கூட வழி இல்லாமல் கையில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஹஸ்பண்ட் கிடையாது, ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மறுநாள் தீபாவளி, சரி நாளைக்காவது ஒரு நாளைக்காவது பிள்ளைங்களுக்கு நல்லா சாப்பாடு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல தான் மாமா வீடு இருக்கு, அங்க போயிட்டு அம்மா கேட்டுன்னு சொல்லிட்டு கோழி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தையும் அனுப்பி வச்சிடுறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களும் போயிட்டு மாமா அம்மா கோழி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேக்குதுங்க. அதுக்கு அவரு ஓ கோழி கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கு பதிலாக ஒரு குரங்கு ஒன்று பிடிச்சி சாக்கில் போட்டு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த பிள்ளைங்களும் குரங்கா கோழியான்னு தெரியாம வீட்டில் வந்து கொடுத்துருதுங்க. அம்மா அந்த சாக்கு மூட்டையை பிரிச்சு பார்க்குறா, குரங்கு தாவி போய் அடுப்பாங்கரையில போய் உட்காருது. இது என்னடா கோழியை கேட்டா குரங்கு பிடிச்சி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சரி இன்னைக்கும் நம்ம தலையில அதான் எழுதிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள கீரைகளை பிடுங்கி கடைஞ்சி சாப்பிட்டு படுத்துட்டாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது அந்த குரங்கு எந்திரிச்சிட்டு அது நானும் வேலைக்கு வரமா, என்னையும் கூட்டு போங்க, எனக்கு எல்லா வேலையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுது. அவரு உள்ள நீலாம் அந்த வேலை பார்த்துக்கிற மாட்டே, கஷ்டமா இருக்கும், வர வேணாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்றா, அது கேட்க மாட்டேங்குது. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறா. அங்க போனா பயங்கரமா வேலை பார்க்குது. மூட்டை தூக்க கழுத இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வேலை பார்க்குது. அவளுக்கே ஆச்சரியமாயிருது. அதோட சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் நைட்டு வந்துட்டு அந்த குரங்கு வந்து அந்த அம்மாட்ட பேசிட்டு இருக்குது. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அவர் நல்லா தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்குது. ஆமா, நான் அவர்கிட்ட வந்து நான் எந்த உதவியும் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஒரு கோழி கேட்டதுக்கே உன்னைய பிடிச்சி கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் என்ன பண்றது, என்னோட வாழ்க்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பி அந்த அம்மா அழுதுருக்காங்க. அதை விட சரி கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டு இல்லை, இனிமே உங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த தோட்டக்காரனோட தோட்டத்துக்கு போய் இருக்கிற நெல் மூட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுக்குள்ள, அப்பெல்லாம் வந்து இந்த மண் தரை தானே, மண்ணை ஃபுல்லா தோண்டி அந்த மூடையை ஃபுல்லா அடுக்கி அதுக்கு மேல தளம் போட்டு வச்சிருச்சு அந்த குரங்கு. அதோட மறுநாள் காலையில போய் இந்த தோட்டக்காரன் பார்த்தா ஒரு மூடை நெல் கூட இல்லை. இது என்னடா நேற்று தான் அவ்வளவு மூடை நெல் இருந்துச்சு, இன்னைக்கு நான் ஒரு மூடை நெல்லை கூட காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீடையும் சோதனை போடுறாங்க. யார் வீட்லயுமே இல்லை. இவங்க வீட்டு பக்கத்துல வரும்போது சரி இவங்க வீட்டுல ஆம்பளே கிடையாது, எப்படி இந்த பொண்ணு நைட்டோட நைட்டா எப்படி அவ்வளவு மூட்டையை தூக்கி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டை பார்க்கவே இல்லை, போயிட்டாங்க.
அதுக்கப்புறமா அந்த குரங்கு வந்து மறுநாள் அந்த மூட்டையெல்லாம் பக்கத்து ஊர்ல போய் கொண்டு போய் விற்று காசாக்கி அவங்களுக்கு நல்லா ஒரு வீடு போட்டு கொடுத்து, அந்த பிள்ளைங்களெல்லாம் படிக்கிறதுக்கு அனுப்பி அவங்கள நல்லா பார்த்துக்கிறது. பார்த்துட்ட உடனே இந்த வசதியான வாழ்க்கை வந்த உடனே பக்கத்துல இருக்கிற மாமா பார்க்குறான், எப்படி இப்படி தங்கச்சி திடீர்னு இவ்வளோ வசதியானா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து இங்க வந்துட்டான். வந்து அந்த எல்லாரும் சொல்றாங்க, அந்த குரங்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் தங்கச்சி நல்லா ஆயிட்டா, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. அதனால அந்த குரங்கு பிடிச்சிட்டு போறதுக்காண்டி அங்கிருந்து வந்துடுறான். வந்து வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு கூப்பிடுறான். அது நான் வரமாட்டேன், நான் இங்கேதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நம்ம கூட வரணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் வச்சு, அதாவது ஒரு வெள்ளாமை போட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ, நீ ஜெயிச்சா நான் அவன் கூட வந்துடுறேன், தோத்துட்டுனா நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதோட மாமா ஒத்துக்கிறான். சரின்னு சொல்லிட்டு உடனே சரி ஃபர்ஸ்ட் நெல் போடுவோம் அப்படின்னு அவனே சொல்றான். சரின்னு சொல்லிட்டு நெல் வெள்ளாமை நெல் விதைக்கிறாங்க. விதைச்சி நல்லா விளைஞ்சி வந்துருச்சு. அப்போ விளைஞ்சதுக்கு அப்புறமா அந்த குரங்கு போய் உன்ட்ட மாமாட்ட போய் உனக்கு மேல உள்ளது வேணுமா கீழே உள்ளது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. அதுக்கு அவன் அந்த வெள்ளாம இதே தெரியாத ஒரு தற்குறியா இருந்திருக்கான். நெல் வந்து மேலதான் இருக்கும் அப்படின்றது கூட அவனுக்கு தெரியாம எனக்கு கீழே உள்ளதுதான் வேணும், எனக்கு மேல உள்ளதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதோட அந்த குரங்கு போய் மேல உள்ள நெல்லை ஃபுல்லா அறுத்து அதோட வீட்டுக்கு கொண்டு போயிட்டு கீழே உள்ள அந்த கட்டையை பூரா போட்டு போயிடுச்சு. அதோட போய் பார்த்துருக்கான், கீழே இதுதான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏமாந்து போயிட்டான். அதோட அந்த குரங்கு திரும்ப எப்படியாவது பழி வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் கூப்பிட்டுருக்கான், வா ஏதாவது வேற ஏதாவது வெள்ளா ஏதாவது போடுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வெங்காயம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய தோட்டம் ஆரம்பிக்கிறாங்க. வெங்காய ஃபுல்லா விதைச்சிட்டாங்க. விதைச்சு அதுவும் விளைஞ்சு வந்துருச்சு. விளைஞ்சு வந்ததுக்கு அப்புறமா போய் குரங்கு அதே மாதிரி கேட்டிருக்கு, உனக்கு கீழே உள்ளது வேணுமா மேல உள்ளது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை நம்ம முந்திக்கறணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு இந்த தடவை மேல உள்ளதான் வேணும், கீழே உள்ளது வேணாம் அப்படின்னு சொல்லிடுறான். வெங்காயம் கீழே விளையும்னு சொல்லிட்டு அந்த வெங்காயத்துக்கு தெரியல. அதோட சரின்னு சொல்லிட்டு குரங்கு போயிட்டு மேல உள்ள அந்த இதை ஃபுல்லா ஆஞ்சு கீழே போட்டுட்டு கீழே உள்ள வெங்காயத்தை ஃபுல்லா பிடிங்கிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமா என்னடா இது இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பந்தயத்துல ரெண்டு பந்தயத்துலயுமே தோத்துறான். அவன் ரொம்ப கஷ்டமாவும் ஆயிட்டான். ரொம்ப என்ன சொல்றது, அந்த காசை ஃபுல்லா அந்த தோட்டத்திலேயே போட்டு போட்டு அவனுக்கு ரொம்ப வறுமையாயிருச்சு. அப்புறம் தான் அவன் வந்து நினைச்சு பார்ப்பான், நம்ம தங்கச்சிக்கு ஒரு கோழி கூட நம்ம கொடுத்து உதவாம ஒரு குரங்கு பிடிச்சி கொடுத்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான் மனசளவுல. அதனால நீங்களும் வந்து நல்லா இருந்தீங்கன்னா பக்கத்துல யாராவது ஒரு உதவின்னு கேட்டா கண்டிப்பா செய்யுங்க. செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லாதீங்க, கண்டிப்பா செய்யுங்க. Okay, bye.